இப்படி ஒரு ஒரு இந்திய இது பற்று வரும்போது இதெல்லாம் ஒரு எந்த கட்சி சார்பா பார்க்காம ஆல்ரெடி எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வரும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் பெருமையா தான் இருக்குது. நம்மளை தொட்டா அவங்க கெட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வழி பார்த்து நம்ம இருக்கிறோம். அவங்க நாட்டுல போய் நம்ம போய் அனாவசியம் பிரச்சனை பண்ணல, அவங்க நம்ம அனாவசியமா நம்ம பேச்சு வரும்போது விடக்கூடாது. இது பண்றதுக்கு நல்லதுதான். இதெல்லாம் இதெல்லாம் மத்திய மத்திய அரசுக்கு பண்றதெல்லாம் சூப்பர் தான், இது பாராட்டலாம். இது சும்மா ட்ரையல் மாதிரி காட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் இது பண்ணா நம்ம வழிக்கு வந்துதான். நான் ஆல்ரெடி ஐநால எல்லாமே நாடு வந்துட்டு அவங்கள தானே கேள்வி கேட்கறாங்க. தான் தலையில அவங்களே மண்ண எல்லாத்தையும் கூப்பிட்டு மண்ணு வாரி அவங்களே போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் நம்ம வழிக்கு வந்துதான் ஆகணும். அவங்க வரலினா ஒன்றும் பாதிப்பு சேதாரம் அது அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். இப்ப கூட ஏதோ ட்ரோன் போயிட்டு இலங்கையில விழுந்துச்சுன்னு நியூஸ் பார்த்தேன். அது பாகிஸ்தான் விட்ட ட்ரோன் தான் நினைக்கிறேன். இதோட அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாரும் அமைதியா இருக்கலாம். தேவையில்லாம நோண்டின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் சேதாரம். அது அதுதான் சொல்றேன், அதுக்கு பாராட்டலாம். ஏன்னா அப்பாவி மக்கள் இதுல வந்து பாதிக்க கூடாதுன்னு கொஞ்சம் எந்த எந்த அவங்களும் மெயினா நம்ம நாட்டுனாலும் அந்த கவனம் செலுத்தி கொஞ்சம் அந்த அவங்கள காலி பண்ணுங்க. அந்த அப்பாவி மக்கள் யாரா இருந்தாலும் சரி, அந்த சைடு இந்த சைடு சரி பாதிக்காத அளவுக்கு பண்ண நம்ம கொண்டது அது அதுதான் அதுக்கு தானே இப்ப பதிலடி கொடுக்குறாங்க.
நம்மள அப்பாவி மக்கள் தான் கொஞ்சம் சொல்றாங்க.
இருந்தாலும் நம்மளும் ஒரு சின்ன தப்பு கூட வந்துடக்கூடாது இல்ல, அதை கொஞ்சம் கவனமா பண்ண. இப்ப பண்ணது கரெக்ட் தான், இருங்க திருப்பி திருப்பி அடுத்தடுத்து கட்டத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமா பண்ண இன்னும் நல்லா இருக்கும்.
ரெண்டு பெண் அதிகாரிகளை வச்சு முடிச்சிருக்காங்க.
அது அவங்க சொன்னாங்கல்ல, உங்க பெண்ணை நீங்க போய் பிரதமர்கிட்ட போய் சொல்லுங்கன்னு. அதனால பெண் அதிகாரி வச்சு முடிச்சு அது அவங்களுக்கு அவங்க இது பண்ணது. இப்படி ஒரு ஒரு இந்திய இது பற்று வரும்போது இதெல்லாம் ஒரு எந்த கட்சி சார்பா பார்க்காம ஆல்ரெடி எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வரும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் பெருமையா தான் இருக்குது. நம்மளை தொட்டா அவங்க கெட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வழி பார்த்து நம்ம இருக்கிறோம். அவங்க நாட்டுல போய் நம்ம போய் அனாவசியம் பிரச்சனை பண்ணல, அவங்க நம்ம அனாவசியமா நம்ம பேச்சு வரும்போது விடக்கூடாது. இது பண்றதுக்கு நல்லதுதான். இதெல்லாம் இதெல்லாம் மத்திய மத்திய அரசுக்கு பண்றதெல்லாம் சூப்பர் தான், இது பாராட்டலாம். இது சும்மா ட்ரையல் மாதிரி காட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் இது பண்ணா நம்ம வழிக்கு வந்துதான். நான் ஆல்ரெடி ஐநால எல்லாமே நாடு வந்துட்டு அவங்கள தானே கேள்வி கேட்கறாங்க. தான் தலையில அவங்களே மண்ண எல்லாத்தையும் கூப்பிட்டு மண்ணு வாரி அவங்களே போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் நம்ம வழிக்கு வந்துதான் ஆகணும். அவங்க வரலினா ஒன்றும் பாதிப்பு சேதாரம் அது அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். இப்ப கூட ஏதோ ட்ரோன் போயிட்டு இலங்கையில விழுந்துச்சுன்னு நியூஸ் பார்த்தேன். அது பாகிஸ்தான் விட்ட ட்ரோன் தான் நினைக்கிறேன். இதோட அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாரும் அமைதியா இருக்கலாம். தேவையில்லாம நோண்டின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் சேதாரம். அது அதுதான் சொல்றேன், அதுக்கு பாராட்டலாம். ஏன்னா அப்பாவி மக்கள் இதுல வந்து பாதிக்க கூடாதுன்னு கொஞ்சம் எந்த எந்த அவங்களும் மெயினா நம்ம நாட்டுனாலும் அந்த கவனம் செலுத்தி கொஞ்சம் அந்த அவங்கள காலி பண்ணுங்க. அந்த அப்பாவி மக்கள் யாரா இருந்தாலும் சரி, அந்த சைடு இந்த சைடு சரி பாதிக்காத அளவுக்கு பண்ண நம்ம கொண்டது அது அதுதான் அதுக்கு தானே இப்ப பதிலடி கொடுக்குறாங்க.
நம்மள அப்பாவி மக்கள் தான் கொஞ்சம் சொல்றாங்க.
இருந்தாலும் நம்மளும் ஒரு சின்ன தப்பு கூட வந்துடக்கூடாது இல்ல, அதை கொஞ்சம் கவனமா பண்ணு. இப்ப பண்ணது கரெக்ட் தான், இருங்க திருப்பி திருப்பி அடுத்தடுத்து கட்டத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமா பண்ண இன்னும் நல்லா இருக்கும்.
ரெண்டு பெண் அதிகாரிகளை வச்சு முடிச்சிருக்காரு.
அது அவங்க சொன்னாங்கல்ல, உங்க பெண்ணை நீங்க போய் பிரதமர்கிட்ட போய் சொல்லுங்கன்னு, அதனால பெண் அதிகாரி வச்சு முடிச்சு அது அவங்களுக்கு அவங்க இது பண்ணது.